அம்மி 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 மிதிச்சு
அருண் கொச்சி முகம் பார்த்து
ரொம்ப நாள் கழிச்சு.
அம்மியில அரைக்குதம்மா.
அதான் அரைச்சே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எப்படி உட்காருவேன்? சும்மா வரல அப்படியே அப்படியே தேய்க்கிற மாதிரியா?
இப்போ நீ அரைக்கும் போதே வாசனை கம கமன்னு வருது. இப்போ நான் அரைச்சின்னு வச்சுங்களேன், சட்னி வாசனையே வராது.
இது வேற.
அம்மியில் அரைச்சி சாப்பிட்றது சாப்பிட்றது தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் இட்லி.
நல்லா இருக்கீங்களா?
அதுக்கு ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை சட்னி, அதுவும் அம்மியில் அரைச்ச சட்னி, அதுக்கு கூட தண்ணி சாம்பார், அதான் சாம்பார். இந்த வேர்க்கடலை சட்னிக்கு பார்த்தீங்கன்னா தாளிப்புலாம் எதுவுமே வேணாம், சூப்பராக இருக்கும், அப்படியே சாப்பிட்லாம். எல்லா இட்லியும் போட்டுப்போம்.
நான் நினச்சிட்டே இருந்தேன், பட்டாசுலயே அப்ப தள்ளி விட்டுச்சு.
ஐயா பொறுமை பொறுமை மண்ணு மண்ணு.
அப்ப அந்த அந்த இதுல உட்காரு, வா இதுல உட்கார சொல்லு.
வேணாம் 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 வேணாம்.
எல்லா இட்லியும் போட்டாச்சு. வாமாங்க.
தண்ணி சாம்பார்.
சாதா சாம்பார். சாம்பார் நல்லா தளர தளர ஊற்றி சாப்பிடுவோம், சூப்பராக இருக்கும்.
வாசனை கம கமக்குது.
ஏன்னா சாம்பார் ஊற்றிட்டே இருக்கணுமா? போதுமா? போதும் சொல்லவே மாட்ற. போதும் அவன் சொல்ல மாட்டான், நம்ம தான் ஏற்றி ஆகணும். கூட வேர்க்கடலை சட்னி,
வேர்க்கடலை துவையல், அது சட்னி கிடையாது, துவையல்.
கூட வேர்க்கடலை துவையல். ஓகே, முதல்ல வேர்க்கடலை துவையல் சாப்பிட்டு பாரு எப்படி இருக்கு செஞ்சுருக்கேன்ட்டு.
ஆ சரிம்மா. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, பிடிச்சிருந்தா நம்ம வீடியோ லைக் பண்ணுறங்க. வாங்க வீடு சாப்பிட ஆரம்பிக்கலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உச்சி எப்படி இருக்கு சட்னி? சொல்லவே மாட்டேற.
வேர்க்கடலை துவையல் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இது வரைக்கும் நம்ம சாப்பிட்டதே இல்லை.
சும்மாவா? ம் சும்மாவா? அம்மியில அரைச்சா வச்சே சும்மாவா? அம்மியில அரைச்சா எதுவுமே சூப்பராக இருக்குமே.
இட்லி நல்லா சாம்பாரில் ஊறிச்சு. தண்ணி சாம்பாருக்கும் இட்லிக்கும் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது.
அதை விட வேர்க்கடலை சட்னி சூப்பராக இருக்குது. இன்னும் சட்னி அள்ளி சாப்பிட்றான்.
ஏய், சட்னி கொஞ்சம் தானே அரைச்சாங்க. கோழிங்க மாற்றி மாற்றி ஒரு ஒரு ஆளாக வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறாங்களே.
நமக்கு பயந்து உள்ளே சாப்பிடுவாங்களே, மாடு வந்துட்டாங்க போல இருக்கு, அவங்க பயம் விட்டு போச்சு, அதை பார்க்குறாங்க எல்லாரும்.
ஏய் கௌதாரி, என்ன பண்றீங்க? சாம்பார் எவ்வளோ ஊற்றினாலும் பத்தாது போல இருக்குது.
ஊற்றி சாப்பிடு, தண்ணி சாம்பார்ல தளர தளர சாப்பிடு.
வாழை இலை, சுட சுட இட்லி, சுட சுட தண்ணி சாம்பார், வேர்க்கடலை சட்னி, அதுவும் அம்மியில் அரைச்சது, சொல்லவா வேணும்? அமோக ருசி, ருசியோ ருசி.
சொல்ல வார்த்தை இல்லை.
மட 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 மடன்னு காலி ஆயிடுச்சு இட்லிலாம் வச்ச சீக்கிரத்தில்.
ஆமாம், வேர்க்கடலை துவையல் வேணும்.
பையன் வேறு கேட்டு வாங்கி சாப்பிட்றான். அப்போ உண்மையாக சூப்பராக தான் இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்ன விக்கி, ஒரு இட்லி தான் இருக்குது. யாரையும் சாப்பிட்டா சாப்பிட்டுமா?
சாப்பிடுமா.
நீ சாப்பிடு. தோல் எடுத்துக்கோ. போ போ போ. எல்லாம் நல்லா வலிச்சு எடுத்தாச்சு. ஒரு இட்லி கூட இல்லை வீட்டில், எல்லாத்தையும் காலி பண்ணியாச்சு. எந்த உணவையும் எந்த உணவும் வேஸ்ட் பண்ணாதீங்க.
சாப்பாடு வேஸ்ட் பண்ண
க்ளீனாக சாப்பிட்டு முடிச்சுருங்க. எந்த உணவையும் வந்து பாக்கி வச்சு வச்சு சாப்பிடக்கூடாது. எல்லாத்தையும் காலி பண்ணிடணும்.
நானும் க்ளீனாக காலி பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.